ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயா வந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து சாரி கொடுக்குறாங்க. முத்து வந்து அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து பேக்கில் தேடுறாரு, வாட்ச் எடுக்கிறாரு. உங்கள் அப்பா தான் ரிட்டையர் ஆகி வீட்டில் சும்மா தானே இருக்காரு, அவருக்கு எதுக்கு வாட்சுன்னு சொல்கிறாங்க. அப்பாவுக்கு இல்லாமல் எனக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐம்பத்தோராயிரம் ரூபான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. இவன் எப்படிப்பா நம்ம காசெல்லாம் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம்ல, கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்ட்டு அகைன் முத்து கேட்குறாரு. மனோஜ் வந்து துண்டு எடுத்து கொடுக்குறாரு, குற்றால துண்டுன்னு சொல்லிட்டு. முத்து வந்து சொல்றாரு, உனக்கு ஐம்பத்தோராயிரம் ரூபாய் வாட்ச், எங்கள் அப்பாவுக்கு ஐம்பது ரூபாய் துண்டா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலை வந்து அந்த துண்டே எனக்கு போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ரோகிணி வந்து உங்களுக்கு ஏதுங்க இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிரெடிட் கார்டு வந்துச்சு, அதில் தான் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ணிடலாம். சிட்டி சத்யா ஒரு அடியாள் வந்து ஒரு வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுறாங்க. ஹஸ்பண்ட் பாபுவை வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒய்ஃபும் பாபுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. அவங்க முத்து காரில் தான் வந்துட்டு இருப்பாங்க. பாபு வந்து சொல்கிறார், நான் கரெக்டாக தானே வட்டி கட்டிட்டு இருக்கேன், எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை, எங்களுக்கு எமர்ஜென்சியாக காசு தேவைப்படுதுன்னு இப்போ எனக்கு கொடுத்து தான் ஆகணும், யார்கிட்டயாவது போய் வாங்கிட்டு வா, அது வரைக்கும் ஒய்ஃப் வந்து எனக்கு சமைச்சு போட்டுட்டு இருப்பா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாரு. உன் பொறுக்கித்தனத்தெல்லாம் இங்கே காமிச்சிட்டு இருக்கியா நீனு, போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் அசல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அடுத்த மாதம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் தர முடியாது, மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாவா நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் மாதிரி சைன் வாங்கிக்கிறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து சிட்டியும் சத்யாவும் போயிடுறாங்க. பாபு வந்து முத்துக்கு thanks பண்ணுறாங்க. Thank you.